பயப்படாதே, வலங்கரத்தாலே பாதுகாப்பேன் என்றதாலே ஸ்தோத்திரம். பயப்படாதே, வலங்கரத்தாலே பாதுகாப்பேன் என்றதாலே ஸ்தோத்திரம். என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும்.
Hallelujah. Praise Lord. ஏசாயா 41:13 சொன்னது போல, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லியிருந்தார். இந்த காலை வேளையில் நம்ம எதை குறித்து பயந்திருக்கலாம்? மனுஷரால, நம்ம சொந்தக்காரங்களால அநேகரை நம்மளை பயமுறுத்தலாம். சத்ரு வெள்ளம் போல சூழ்ந்து நம்மளை பயமுறுத்தலாம். ஆனா கர்த்தர் சொல்றார், பயப்படாதே. இந்த காலை வேளையில் உங்களை பார்த்து சொல்றார், பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று ஏசாயால சொன்னது போல, நம்ம எதை குறித்து பயப்படாம கலங்காமல் இருக்கும்போது கர்த்தர் நம்மளுடைய வாழ்க்கையில பெரிய காரியம் செய்வார். கர்த்தர் நாம ஸ்தோத்திரம். ஜெபிப்போம். அன்புள்ள தகப்பனே, இந்த வேளைக்காக ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றியப்பா. இந்த காலை வேளையிலப்பா, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொன்னது போல கர்த்தர் பெரிய காரியங்கள் செய்யுங்க. ஒவ்வொருடைய வாழ்க்கையில கர்த்தர் இந்த நாள் முழுவதும் கண்மணி போல பாதுகாத்து வழி நடத்துங்க. எங்களை தாழ்த்தி ஒப்படைக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.